நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டெல்லாம் வந்துட்டாங்க, மாவு இல்லையேன்னு கவலைப்படாதீங்க. இந்த மாவை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது வந்து புளிக்க வச்ச மாவு. இப்போ வந்து இது 1 மணி நேரம் புளிக்க வச்ச மாவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து நான் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். அதாவது இந்த தோசையில் சாதாரணமாக தோசையும் ஊற்றலாம், அப்படி இல்லைன்னா வெங்காயம்லாம் நறுக்கி போட்டு கேரட்லாம் நறுக்கி போட்டு அந்த மாதிரியும் ஊற்றலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு அப்படின்ற நேரத்தில் இந்த மாதிரி சிறுதானியங்களை வச்சுட்டு நம்ம வந்து பவுடர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சிங்கன்னா போதும். நல்ல ரோஸ்ட்டு வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக தோசைகளில் ஒட்டாமல் ரொம்ப நல்லா வரும். அதை வந்து ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இந்த மாவு எப்படி ரெடி பண்ணிவிட்டு தோசை வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. நம்மளோட சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் குறிப்புக்கெல்லாம் உடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்படியே ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சேட்டை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இப்போ மெஷரிங் கப்பு இது வந்து 250 ml பிடிக்கிற மாதிரியும் ஒரு கப்பு இருக்க மாதிரி நம்ம வந்து கப் எடுத்துக்கலாம். இதில் வந்து என்ன பண்ணுவோம், 2 கப் அளவுக்கு ராகி எடுத்துக்கலாம். இதுலேயே கம்பு 2 கப் அளவுக்கு எடுத்துக்குவோம். பாருங்கள், சாமை வந்து 1.5 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், 1.5 கப் அளவுக்கு குதிரைவாலி எடுத்துக்கலாம். பாருங்கள், வரகரிசியும் 1.5 கப் அளவுக்கு எடுத்துக்குவோம். பாருங்கள், பனி வரகு அரிசி வந்து உங்களுக்கு 1 கப் அளவுக்கு எடுத்துக்குவோம். பாருங்கள், திணை அரிசியும் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், அரை கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன். கோதுமையும் போட்டுக்கலாம். பாருங்கள், மக்காச்சோளம் வந்து அரை கப் அளவுக்கு எடுத்துக்குவோம். உங்களுக்கு வந்து வெள்ளை சோளம் அப்படி இல்லைன்னா சிகப்பு சோளம் எது கிடைச்சாலும் பரவாயில்ல, ஒரு கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ 2 கப் அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், சிகப்பரிசி எடுத்திருக்கேன். சிகப்பரிசி போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து உளுந்தம்பருப்பு அதை எடுத்துக்கலாம். உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு குண்டு உளுந்து கிடைச்சாலும் நீங்கள் குண்டு உளுந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது உங்களுக்கு கிடைக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெந்தயத்தையும் இதிலேயே சேர்த்துக்கலாம். நம்ம இதே மெஷர்மெண்ட்டை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், இது எல்லாமே கழுவணும். ஏன்னா கம்பு, சோளம், கேழ்வரகு இதில் எல்லாத்துலேயுமே நிறைய தூசி இருக்கும். அதனால் இது எல்லாமே நல்லா கழுவிடலாம். அதனால் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்குவோம். பாருங்க, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சோம்னாலே இந்த குப்பையெல்லாம் வெளியில் வந்துடும். பாருங்க, எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்க. நீங்கள் என்ன தான் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போய் வாங்கினாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த தண்ணியை வந்து நம்ம மாடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாட்டுக்கும் ஊற்றலாம். ஏன்னா இதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். இல்லைன்னா நம்ம செடிங்களுக்கும் அதை ஊற்றிடலாம். அவ்வளவும் சத்து இருக்குது இதில். அதனால் இந்த தண்ணியை ஃபுல்லாகவே நம்ம செடிங்களுக்கு ஊற்றிடலாம். நம்ம கழுவும் போது எல்லாம் முதந்து வந்துடும். இதெல்லாம் கீழே ஊற்றிடலாம். இன்னும் இதை ஒரு 4 வாட்டி கழுவிடலாம். அப்போ நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இதில் கல்லு கில்லு ஏதாவது இருக்கான்னு அரைச்சிடுவோம். இப்போ இந்த மாதிரி எதுக்காக அலசுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி அலசும் போது கல் ஏதாவது இருந்தாலும் அடியில் நின்றுக்கும். சரிங்களா? அதுக்காக தான் இந்த மாதிரி இது பண்ணுறது. கல் இருந்தாலும் அடியில் நின்றுக்கும். இது நீங்கள் மேலால் அள்ளி அள்ளி கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
ஏன்னா இப்போ எல்லாமே வந்து நம்ம சுத்தமாக பேக்கெட்டில் இருக்கிறத நம்ம வாங்குறோங்கிறதுனால கல்லெல்லாம் எதுவுமே இருக்காது. இதுலேயுமே எந்த கல்லுமே எதுவுமே இல்லை, தூசி மட்டும் இருந்தது. அதை நம்ம நல்லா கழுவி எடுத்துட்டோம். பாருங்க, இப்போ மேலால் எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஒரு வடியில் போட்டுடலாம். அப்போ வந்து தண்ணி எதுவுமே இருக்காது. பாருங்கள், வடிகட்டுறதில் வச்சு வடிச்சிட்டு இது வந்து வெயிலில் ஒரு 2 நாளைக்கு நல்லா மொறு மொறுன்னு காய வச்சிடணும். இது ஒரு 2 நாளைக்கு இதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிடணும். ஈரத்தன்மையே இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டு மிக்சி நல்லா பவுட்ரு பண்ணணுன்னா நீங்கள் மிக்சிலேயே நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிவிட்டு ஜலிச்சு ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் அளவு வந்து ஜாஸ்தியாக போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுனால மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டு இது எப்படி கரைச்சி தோசை ஊற்றலாம் அப்படிங்கிறத உங்ககிட்ட காமிக்கிறேன். இதை நல்லா நைஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நம்ம வந்து சிறுதானியத்தை நல்லா கரெக்டான மெஷர்மெண்ட் போட்டு நல்லா கழுவிட்டு அரைச்சிட்டு நம்ம வெயிலில் கொண்டு போய் 2 நாள் காய வச்சாச்சு. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அந்த மாவை வச்சுட்டு நம்ம வந்து எப்படி தோசை ஊற்றலான்னு பார்ப்போம். நான் வந்து என்ன பண்ணேன், அரைச்சிட்டு வந்த உடனேயே கொஞ்சம் மாவு எடுத்து கொஞ்சம் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். புளிக்க வச்சு ஊற்றினோம்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து புளிக்கவே வேண்டாம். 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் இது வந்து கரைச்சி வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து தோசை ரெடி ஆயிரும். இப்போ நைட்டுக்கு நீங்கள் தோசை ஊற்றுற மாதிரி இருந்தால் ஒரு 5 மணி போல், இல்லைன்னா 6 மணிக்கு, 8 மணிக்கு தோசை ஊற்றுறீங்கன்னா ஒரு 6 மணி போல் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், மாவை கரைச்சி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் தோசை ஊற்றிடலாம். இது நம்ம வந்து வறுக்கெல்லாம் வேண்டாம், நல்லா வெயிலில் காய வச்சிங்கனாலே போதும், நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் ஈரம் மட்டும் இருக்கக்கூடாது. ஈரம் இருந்தது அப்படின்னா மாவில் வந்து ஃபங்கல் மாதிரி வந்துடும். அதனால் நீங்கள் வந்து ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சிரட்டும். காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சிட்டு வந்துடலாம். எந்த பக்குவத்தில் அரைச்சிருக்கேன்றதையும் பார்ப்போம். பாருங்கள், மாவு வந்து இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், தோசைக்கல் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு சூப்பரான சட்னி ஒன்று ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். 1.5 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம்.
இதுலேயே வந்து ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதுலேயே ஒரு 3 புளியங்கொட்டை சைஸுக்கு புளி எடுத்திருக்கேன். இதில் விதை காம்பு எதுவும் இல்லாமல் பார்த்துக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்குவோம். இதுலேயே ஒரு 2 பீஸ் அளவுக்கு வெல்லம் போட்டுக்குங்க. ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு. பாருங்கள், இதுக்கு வந்து என்ன பண்ணலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலாம். இப்படி இருந்ததுன்னா ஒரு வாரத்துக்கு இந்த சட்னி வந்து கெட்டே போகாது. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து கெட்டே போகாது இந்த சட்னி, ஏன்னா தண்ணியே ஊற்றலை இல்லையா, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது 1 மணி நேரம் நமக்கு வந்து கரைச்சி வச்சிட்டோம். அங்கங்கே பபிள்ஸ் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா புளிக்க வச்ச மாவு. இது நைட் ஃபுல்லாக புளிச்சிருந்தது இந்த மாவு. பாருங்கள் எப்படி நல்லா பொங்கி வந்திருக்கு. நான் உங்களுக்கு ரெண்டுமே ஊற்றி காட்டுறேன். எது உங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும் நீங்கள் செஞ்சுக்குங்க. சிறுதானிய மாவு அப்படின்றதுனால நம்ம வந்து இது ஒரு 6 மணி நேரம் புளிக்க வச்சாலே போதும். ரொம்ப நேரம் புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லைன்னா அது ஒரு வாசம் வரும். அதனால் கொஞ்ச நேரம் புளிக்க வச்சிங்கன்னா இப்போ நைட்டு ஃபுல்லாக புளிக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இது வந்து புளிக்க வச்ச மாவு. பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், சிறுதானியத்தில் இது வந்து புளிக்க வச்ச மாவு. இது ஒரு 6 மணி நேரம் புளிக்க வச்ச மாவுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது 1 மணி நேரம் புளிக்க வச்ச மாவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா முருகெல்லாம் தோசை எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு.
இதுக்கு வந்து நீங்கள் சோடாவோ இல்லை அந்த you know powder, தயிர் எதுவுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். இதை கரைச்சி உப்பு மட்டும் போட்டு கரைச்சி வச்சிங்கன்னா போதும், ஜம்முன்னு தோசை ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த கார சட்னியை இதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து வெள்ளை குருமா ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த சத்தமே பாருங்கள், முருகு முருன்னு இருக்குது பாருங்கள். சாஃப்டாகவும் இருக்குது தோசை பாருங்கள், நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. அதனால் நீங்கள் வந்து நினைக்கலாம் இந்த மாதிரி ஊற்றினா நல்லா இருக்காதோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி கார சட்னியை தொட்டுக்குங்க. பாருங்கள், இது வந்து புளிக்க வச்ச தோசை எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா முருகலாக நல்லாயிருக்கு. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்குவோம். பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இனிமேல் நம்ம வீட்டில் அரிசி மாவு தோசை ஊற்ற மாட்டோம். இந்த மாதிரி நம்ம சிறுதானியத்திலே தோசை ஊற்றி சாப்பிட்ருவோம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு.
சூப்பராக இருக்குங்க, உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஜம்முன்னு இருக்கும். நான் வந்து இன்றைக்கி மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா மிஷின்லாம் பக்கத்தில் இல்லைன்னா உங்கள் வீட்டு மிக்சிலேயே நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க. நல்லா ஜலிச்சு ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க.
இதே மாதிரி ஒரு தோசையை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.